நட்புகளே ஹாய். தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சு மிளகா வச்சுருக்கேன். கோழி குண்டு அளவுக்கு புளி, பொட்டுக்கடலை ஒரு கப்பில் அரை கப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கோங்க. இதில் வந்து நிறம் மாறக்கூடாது. லைட்டாக அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் ஸ்டார்ட் ஆகும்போது இறக்கிட்டால் போதும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க போதும். பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, ஒரு சின்ன பூ பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரொம்பலாம் நிறம் மாறக்கூடாதுப்பா, மறுபடியும் சொல்கிறேன். கொஞ்சம் அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வரும்போதே ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. ரைட்டுங்களா? இறக்கி ஆற வச்சுருங்க. ஆ பார்த்துக்கோங்க, கலரே மாறல. ஆனாலும் நம்ம வதக்கினது கொஞ்சம் அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இதை தனியாக ஒரு ஜாரில் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து முக்கால் கப்பு, அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு கப்பு வரைக்கும் போடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. தே அதாவது நல்லா மசிகிற அளவுக்கு தண்ணி விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அரைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம், சாரி கொஞ்சோண்டு பெருங்காயம், ஜீரகம் வேணால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வரமிளகா அதை கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா க தாளித்ததுக்கப்புறமா தூக்கி அந்த சட்னியில் ஊற்றிக்கோங்க. சட்னிக்கு வந்து நல்லாவே தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சட்னியை தேங்காய் சட்னி இல்லை, இது வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இது தேங்காய் சட்னி தான் சொன்னால் ஓகே போடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு யாராலையும் நம்ப முடியாது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.